நண்பர்களே, இன்றைக்கு காமராஜர் மக்கள் கட்சி என்பது காந்திய மக்கள் இயக்கமாக இருந்த பொழுதே இரண்டு முழக்கங்களைத்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னாலே வைத்தது. ஒன்று மதுவற்ற மாநிலம், இன்னொன்று ஊழலற்ற நிர்வாகம். ஆனால் இன்றைக்கு மதுவற்ற மாநிலத்தை சந்திக்க முடியவில்லை, ஊழலற்ற நிர்வாகத்தை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. நான் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முதல்வர் இன்றைக்கு சிங்கப்பூரிலும் ஜப்பானிலும் சென்று பல்வேறு தொழிலதிபர்களெல்லாம் சந்தித்து ஏராளமாக முதலீடுகளை இங்கே கொண்டு வந்து குவித்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தேடித் தருவதற்காக முயன்று அதிலே வெற்றி பெற்ற வீரராக வருகிறாரே, அவருடைய சிந்தனைக்குத்தான் நான் சிலவற்றை வைக்க விரும்புகிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் வெள்ளையர் ஆட்சியில் அடிமை இந்தியாவாக இருந்த பொழுதே ராஜாஜி சென்னை மாகாணத்தின் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றதும் மதுவிலக்கை கொண்டு வந்தார். முதலில் சேலம் மாவட்டத்திலேதான் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தினார். அன்றைக்கு சேலம் மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவர் டிக்சன் என்பவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தி மெல்ல தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டில் ராஜாஜி தன்னுடைய ஆட்சியினுடைய நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்திலே சமர்ப்பித்தார். அந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிற பொழுது ராஜாஜி தெளிவாக சொன்னார், மதுவை குடிப்பதனாலே இந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த மக்கள் எவ்வளவு இழப்புகளுக்கு ஆளாகிறார்கள், இந்த மதுவிலக்கை கொண்டு வந்திருப்பதனாலே இன்றைக்கு ஏழையும் பாழையும் எந்த அளவுக்கு தங்கள் வாழ்வில் வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சரியான சான்றை இந்த சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி சேலம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்த டிக்சன் அவர்கள் இவருக்கு அனுப்பி வைத்த அறிக்கையை அவர் படித்தார். அந்த அறிக்கையில் அவர் தெளிவாக சொல்கிறார். யார்? டிக்சன் என்கிற வெள்ளைக்காரர். அவர் சொல்கிறார், நீங்கள் மதுவிலக்கை இங்கே கொண்டு வந்த பொழுது அது பூரண வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் எங்களுக்கே இருந்தது. இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று நாங்கள் யோசித்தோம். ஆனால் உங்களுடைய நேரிய தலைமையின் கீழே இங்கே மதுவிலக்கை பூரணமாக நடைமுறைப்படுத்திய நான்கு மாதங்களுக்குள்ளேயே ஏழை மக்களுடைய வருவாய் உயர்ந்திருக்கிறது, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, முன்பை விட ஐந்து மடங்கு அதிக நலத்தோடும் வளத்தோடும் மக்கள் வாழ்கிறார்கள் என்று டிக்சன் அவர்கள் அனுப்பி வைத்த அறிக்கையை ராஜாஜி அவர்கள் வாசித்தார். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், வெள்ளைக்காரர்களுடைய வாழ்க்கையில் மது அருந்துவது என்பது ஒரு அங்கம், தவிர்க்க முடியாத ஒரு கலாச்சார அங்கம்.
ஆனால் இந்தியாவில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கிய மூவரில் முதன்மையானவரான ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன், அந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன் பதிவு செய்ததை உங்கள் சிந்தனைக்கு நான் வைக்கிறேன். அவன் சொல்கிறான், மதுவின் மூலமாக ஒரு அரசு பெறக்கூடிய வருவாய் என்பது பாவத்தின் சம்பளம் என்கிறான். வேஜஸ் ஆஃப் சின் என்கிறான். பாவத்தின் சம்பளம். ஒரு அரசு வருவாயை ஈட்டுவதற்காக மதுக்கடைகளை திறந்து அந்த மது வருவாய் ஒரு ரூபாய் வந்தால் அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து இந்த அரசு மக்களை விடுவிப்பதற்கு இரண்டு ரூபாய் செலவழிக்க வேண்டும் என்றான். ஒரு ரூபாய் வரவு என்று நீங்கள் பார்த்தால் அந்த மதுக்கடைகளை திறப்பதன் மூலமாக நடைபெறக்கூடிய கொலைகள், கொள்ளைகள், களவுகள், பாலியல் பிறழ்வுகள், சமூக சீரழிவுகள் இவற்றையெல்லாம் நீங்கள் சரிப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு ரூபாய் வரவில் இரண்டு ரூபாய் செலவழிக்க வேண்டும். எனவே மதுவின் மூலமாக வருவாய் வருகிறது என்று நினைத்து ஒருபோதும் பாவச் சம்பளத்தை தேடிக்கொள்ளலாகாது என்று சொன்னவன் ஒரு வெள்ளைக்காரன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய பொற்காலத்தை உருவாக்குவதாக பேசுகின்ற திராவிட மாடல் அரசு இன்றைக்கு எல்லா இடங்களிலும் மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கிறது. கேட்டால் இவர்கள் அன்று முதல் இன்று வரை சொல்லக்கூடியது என்ன? நான் மிகவும் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். யாரையும் வன்மையாக வார்த்தைகளால் வறுத்தெடுக்கக்கூடியவன் நான் இல்லை. என்னுடைய தரம் தாழ்ந்துவிடக்கூடாது என்கிற அடிப்படையிலே தான் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் நான் மேடையில் வேள்வி நடத்துகிறேன். ஆனால் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன், கலைஞர் அவர்களுடைய எழுத்தாற்றலை இந்த தமிழ் சமூகம் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்றது. அதனுடைய அடையாளமாகத்தான் நாங்கள் கடற்கரையில் கடலுக்கு உள்ளேயே பேனாவை வைக்கப் போகிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த அரசுக்கு நான் சொல்கிறேன். உண்மையில் கலைஞர் அவர்கள் எழுதினார், நான் அதை மறுக்கவில்லை. கலைஞர் அவர்கள் எழுதியது இன்றைக்கு எவனும் படிப்பதில்லை. நீங்கள் கலைஞர் எழுதிய குறளோவியத்தை தமிழ்நாட்டில் எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய பொன்னர் சங்கர் நாவலை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய ரோமாபுரி பாண்டியனை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய சங்கத்தமிழை எத்தனை பேர் படித்திருக்கிறார்? கலைஞர் எழுதிய கடிதங்கள் அனைத்தும் புத்தகங்களாக வெளியே வந்திருக்கின்றனவே, அவற்றை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? ஆனால் கலைஞர் கொண்டு வந்த மதுவினை இந்த தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாகவே சீரழிந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால், உங்கள் எழுத்து பாதித்ததை விட நீங்கள் கொண்டு வந்த மது பாதித்தது அதிகம் என்கிற பொழுது, நீங்கள் பேனாவுக்கு பதிலாக ஒரு மது கோப்பையைத்தான் நீங்கள் நினைவு சின்னமாக வைக்க வேண்டும்.
அண்ணா அவர்களை பற்றி கண்ணன் சொன்னார். உண்மையில் அண்ணாவை நான் இந்த இடத்தில் ஆராதிக்கிறேன். ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி கொடுப்பேன், கொடுக்க தவறினால் சவுக்கால் என்னை அடியுங்கள் என்று பேசியவர் அண்ணா. ஆட்சியை பிடித்தார்கள். ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசியை கொடுப்பேன் என்று அவர் சொன்ன பொழுதே தினமணியின் ஆசிரியராக இருந்த ஏ என் சிவராமன், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் அவர் எழுதிய எழுத்துக்களை உட்கார்ந்து படிக்க வேண்டும், பத்திரிகையாளர்கள் படிக்க வேண்டும். மிகப்பெரிய தேசியவாதி, மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர், மிகப்பெரிய தன்னலமற்ற தியாகி, பெருந்தலைவர் காமராஜருக்கு இணையாக அமர்ந்து ஆலோசனை வழங்கக்கூடியவர். அந்த ஏ என் சிவராமன் தினமணியில் உடனே ஒரு கட்டுரை எழுதினார். ஒரு ரூபாயில் ஒரு படி அரிசி கூட உங்களால் போட முடியாது. அந்த வேளாண்மை விவரங்கள் அத்தனையையும் வெளிப்படுத்தி இயலாத ஒன்றை சொல்லி மக்களை ஏமாற்றாதீர்கள் என்றார். ஒரு ரூபாயில் ஒரு படி அரிசி போட முடியாது என்றார். ஆனால் மூன்று படி அரிசி நிச்சயம் போடுவோம் என்று அண்ணா சொன்னார். உடனே மக்கள் அனைவரும் ஏமாறக்கூடிய நிலைக்கு உட்படுகிற நிலை வந்து சேர்ந்தது. மேடைதோறும் திமுகவினர் முழங்கினார்கள், படிக்காத காமராஜரே இத்தனை திட்டங்களை கொண்டு வருகிற பொழுது எம்ஏ படித்த அண்ணா அவர்கள் ஆட்சி பீடத்தில் வந்தால் எவ்வளவு அரிய திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பார் என்று சொன்னார்கள். மக்கள் நம்பினார்கள். ஆட்சி கிடைத்தது. பிறகுதான் அவருக்கு உண்மை புரிந்தது. மூன்று படி அரிசி போட முடியாது என்பது தெளிவாக தெரிந்தது. நிதி நிலையை அவர் அறிந்து கொண்ட பிறகு அதிகாரிகளை அழைத்து பேசினார். அதிகாரிகள் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன வாக்குறுதியை மக்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்கள் மதுக்கடைகளை திறப்பதை தவிர வேறு வழி கிடையாது என்றார். அப்பொழுதுதான் அண்ணா சொன்னார், உண்மையில் நான் அண்ணாவை ஆராதிக்கிறேன். ஒரு தலைமுறையே சாராயத்தின் வாசம் என்ன என்று தெரியாத சமூகமாக மாறியிருக்கிறது. இந்த தமிழ் சமூகத்தில் நான் வந்து சாராயத்தை கொண்டு வந்த பாவத்திற்குரியவனாக ஒருபோதும் இருக்க மாட்டேன். அதைவிட நான் வாக்கு தவறியவனாக இந்த மக்கள் என்னை நினைத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லுகிற ஆண்மை அண்ணாவுக்கு இருந்தது.
நீங்கள் இந்த திராவிடத்தி, நான் திராவிடன்னு சொன்னேன்னா அது திக திமுகவோட நிறுத்திக்கணும். நம்ம வேணும்னா மதிமுகவை சேர்த்துக்குவோம். ஆ மெர்ஜ் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டும் ஒரே சின்னத்தில் நின்னாச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன, நாளைக்கு விப்பு கொடுத்தா கேட்கலன்னா சாட்டை அடி தான். ஏன்னா விப்புனா அதுவும் அது ஒரு அர்த்தம் உண்டு. என்ன என்ன பண்ணுறது? அதனால திமுகவோட வைப்பிங் பாய் ஆகிட்டான் இப்போ, வீப்பிங் பாய்.
சாட்டை அங்கே போனதுனால பம்பரம் இப்போ ஓடலையோ, அது கூட கரெக்டு தான். இந்த தீக்காக்காரன் அவன் அடிப்படை சித்தாந்தம் திமுக ரெண்டுக்குமே சொல்றேன் நான், பொய்ய மெய் போல் சொல்ல வேண்டும். எதுலன்னா இவன் ஆதி புருடாவில் ஆரம்பிச்சாலே ஆரிய திராவிட இனவாதம். நீங்க பாருங்க, ஒரு ஜெர்மனியன் மேக்ஸ் முல்லர், மேக்ஸ் முல்லர் இந்த திக திமுகவில் இருக்கிறவன் அவன் முட்டாளா இல்லை அவன் நம்மளை முட்டாள் நினச்சிட்டு இருக்கானே நமக்கு தெரியாது. அவ்வளோ புருடா. இந்த தூங்குறவன் தொடையில கயிறு திரிக்கிற வேலையை ஒழுங்காக பண்ணுற பயலுவ அவனுக்கு தான். மத்திய ஆசிய நாடுகள் இருந்து இங்கே கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தார்கள். சரி, வந்து என்ன பண்ணாங்க? வேதங்களை ஏற்றினார்கள்ங்கிறான். ஏண்டா அங்கேருந்து இங்கே வந்து ஏற்றணுமா? அங்கே இருந்தப்ப அங்கேயே ஏன் ஏற்றலைன்னு எவனாவது கேட்குறானா? மத்திய ஆசிய நாடுகள்லேருந்து இப்போ இருக்கிற ஈரான், ஈராக், பெர்ஷியா அங்கேருந்து வந்தானுங்கன்னு சொன்னால் அவன் அங் அங்கே ஒன்றுமே சொல்லாமல் வேதங்களை இங்கே வந்து தான் சொல்லணுமா? அங்கிருந்து அவர்கள் ஜெர்மனிக்கு போனார்கள்ங்கிறான். அப்போ போன இடத்துல அங்கே ஏன் சொல்லலை, இங்கே மாத்திரம் ஏன் சொல்லணும்? எவனாவது கேட்குறான், இவன் பகுத்தறிவாதின்னு வேற சொல்லிக்கிறான். எவன் அடிப்படை அறிவே இல்லாத முட்டா பயலுகளோ அத்தனை பேரும் டேக்கு போட்டுக்கிறான் பகுத்தறிவாதி. இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு பட்டதாரிகளை இரட்டிப்பாக்குவோம்னு. ஏன் கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்கன்னா எல்லாரையுமே பிஹெச்டியாக ஒரே நாளில் ஆக்கிவிடலாமே. சிதம்பரத்தில் நடந்துதான் நடக்கலையா? எனக்கு ஒரு பெரிய கெட்ட வழக்கம், நடந்தது அப்படியே சொல்கிற பழக்கம் உண்டு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கோஷமே சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ். எல்லாரோடும் சேர்ந்து எல்லாருக்குமான நம்பிக்கை பெற்று எல்லாருக்குமான மேம்பாடு, விகாஸ். இந்த உலகத்திலேயே இப்படி ஒரு தலைவன் கிடைக்காதுங்கிறதுனால தான் இந்த சட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்தி நாம் பேசி கொண்டிருக்கோம். அதாவது சின்ன விஷயத்தை நம்ம எல்லாரும் அப்படி நினைக்கிற விஷயத்தை அதை வைத்து பெரிய பெரிய திட்டங்களை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு ஆட்சி மோடி அவர்களுடைய ஆட்சி.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்னு பாரதி பாடுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவன் கூட உணவில்லாமல் உறங்கிவிடக்கூடாது. இதுதான் இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு. இப்போ போய் கோவிலில் சங்கல்பம் பண்ணும் பொழுது அவளே என்னென்னவோ சேர்த்துக்கிறா. ஆனால் நம்மளோடது என்ன? லோகக்ஷேமம் வகாமியகம், சர்வேஜனா சுகினோ பவந்து, எல்லோரும் இன்புற்றிருப்பது அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. இதுதான் இந்த பாரத தேசத்தினுடைய மண்ணின் வாசனை அது. அதனால தான் இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ஸுக்கு மத்திய அரசாங்கம் ஏற்கனவே கொண்டு வரப்பட்டு எல்லா மாநிலங்களும், காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி ஆள்ற மாநிலத்தில் கூட இது செயல்பாட்டில் இருக்கிறது. ஏன்னா பாராளுமன்றத்தில் இந்த சட்டத்துக்கு எதிராக ஒருத்தரும் ஓட்டு போடல. அங்கே உள்ளுக்குள்ள வெளிநாடு பண்ணியிருக்கலாம். இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் ராஜேந்திரன் ஒருத்தர் இருந்தார் பார்லிமெண்ட்டில். மன்னர் மானிய ஒழிப்பு சட்டம் வர்ற பொழுது அவரை நன்னா கவனிச்சுட்டானுவ போல இருக்கு. திடீர்னு ஐயையோ நான் ரெஸ்ட் ரூமுக்கு போனோன்னு ஓடி போயிட்டான் அந்த ஆள். அந்த பாரம்பரியத்தை கடைபிடிச்சு யாராவது இருந்திருக்கலாம். ஆனால் இந்த சட்டத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் யாருமே ஓட்டு போடல. காரணம் என்ன? இது யாரையுமே பாதிக்காத ஒரு சட்டம். ஏற்கனவே இடஒதுக்கீடு இருக்கின்ற சமுதாயங்கள் எவருமே பாதிக்க கூடாது என்பதை அதனுடைய வழிகாட்டு நெறிமுறையிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணமாக ஒரு காலேஜில் நூறு சீட்டு இருக்கு, அதை நூற்றி பத்தாக்கி அந்த பத்தை இவங்களுக்கு இதுவரை இடஒதுக்கீடு இல்லாதவர்களுக்கு கொடுன்னு சொல்லியிருக்கு. எந்த இடஒதுக்கீடு பெறுகின்ற சமுதாயத்திற்கும் இதனால் பாதிப்பு கிடையாது. அதனால இதை செயல்படுத்துறதுக்கு அதனால தான் இப்போ அஸ்வத்தாமன் போன்றவர்கள், அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள், இப்ராஹிம் போன்றவர்கள் எல்லாருமே ஏன் ஆதரித்து குரல் கொடுக்கணும்? யாருக்கும் பாதிப்பு இல்லை. அதனால தான் இந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்தணும்னு ஒரு கோரிக்கை வந்திருக்கு.